என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த பதிவு உன் கண்ணில் படுவதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்கின்றது. என் குழந்தையே, பல நாட்களாகவே நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்ய வருகின்றார். இவர் ஒரு ஆண், அது மட்டுமல்ல, இவர் மிகவும் அழகானவர். இவரை கண்டால் மயங்காதவர்கள் யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒருவரை நாளை நீ சந்திக்கப் போகின்றாய். இவரை மட்டும் நீ சந்தித்து விட்டால் போதும், நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் உனக்கு நடந்தே தீரும். என் குழந்தையே, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை நடத்துகின்ற எல்லா விஷயங்களையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள துணிந்து விட்டாயானால் அம்மா உனக்கு கொடுக்கக்கூடிய நல்ல செய்தி ஒவ்வொன்றும் எதற்கானது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்குமான காரணத்தையும் என் குழந்தை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். எதையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை சரியாக கொடுத்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் தினம் தினம் உன்னை தேடி இந்த வராகி வந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? எப்படிப்பட்ட ஒரு நிலைமை இந்த வாழ்க்கையில் வந்து உன்னை காயப்படுத்தினாலும் அதிலிருந்து நீ எப்படியெல்லாம் மீண்டு வருகிறாய் என்று சிந்தித்து பார்த்தால் உன்னாலேயே உன்னை நம்ப முடியாது. நமக்குள் இத்தனை திறமை இருக்கிறதா என்று சொல்லி என் பிள்ளை நீயே உன்னை நினைத்து ஆச்சரியப்படுவாய். அப்படிப்பட்ட பல விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் நேரம் எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்காதே. நாளைய தினம் நீ சந்திக்கக்கூடிய இந்த ஆண் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நடத்துவார். என் குழந்தையே, சில மனிதர்களினுடைய வார்த்தைகள் நமக்கு மிகுதியான நம்பிக்கையை கொடுக்கும் அல்லவா? சில மனிதர்களினுடைய சிந்தனைகள் நமக்கு மிக பெரிய அளவில் நன்மைகளை தரும் அல்லவா? நம்மை சுற்றி நடப்பது எல்லாமுமே, நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு என்னவாகிறது ஏதுவாகிறது என்பதனை நாம் சற்று சிந்தித்து பார்த்தோமானால் ஒவ்வொரு விஷயங்களையும் நம்மால் என்னவென்று உணர்ந்துவிட முடியும். அப்படித்தான் இந்த வாழ்க்கையிலும் உனக்கான எல்லா விஷயங்களும் இனி ஒரு சேர இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த நம்பிக்கைகளையும் நிறைவாக கொடுக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது.
நீ ஒவ்வொருவரிடத்திலும் சென்று உதவி என்று கேட்டதும் போதும். ஒவ்வொருவரிடத்திலும் சென்று தேவையில்லாது உன்னுடைய வாழ்க்கையை நீ இழந்து தவித்ததும் போதும். மற்றவர்கள் நமக்கு உதவி செய்வார்கள் என்று நினைத்து என் பிள்ளை அடைந்த ஏமாற்றங்கள் எல்லாம் போதும். இனி உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக உனக்கான நன்மைகளை உறுதியாக தர தயாராகி விட்டதல்லவா? எல்லாமுமே உனக்கு எப்பேற்பட்ட அனுபவத்தை எல்லாம் கொடுத்திருக்கிறது என்று யோசித்துப்பார். என் பிள்ளையே, ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்து விட்டது. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை எல்லாம் உனக்கு தெரியப்படுத்தி விட்டது. என் பிள்ளையே, சிரிக்கும் பொழுது வாழ்க்கையை ரசிக்க முடியும். ஆனால் அழும்போதுதான் வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கை வாழ்வதற்கு தானே தவிர அழுது வடிப்பதற்கு அல்ல. அத்தகைய வாழ்க்கையை சிக்கல்கள் ஏற்படாமல் தவிர்த்து கொள்வதும், சிக்கல்கள் நேர்ந்தவுடன் அதற்கேற்ப தீர்வுகளை ஆராய்வதும் சில வேளைகளில் உனக்கு பல அனுபவங்களை கற்றுக் கொடுக்கும். நீ கடக்காமல் போனாலும் அந்த பிரச்சனைகள் உனக்கு வரத்தான் செய்யும் என்பதனை மறந்து விடாதே. ஒரே இடத்தில் நின்று அழுது புரண்டாலும் அந்த விஷயம் உனக்கு வரத்தான் போகின்றது. எந்த சிக்கல்களுக்கும் ஒரு தீர்வு உண்டு. இதற்கெல்லாம் உன்னுடைய மனதை போட்டு நீ ஒருபோதும் குழப்பிக் கொள்ளாதே. ஆனது ஆகட்டும் என்று பார்த்து கொள்ளலாம். ஒரு கை என்று நாம் எப்பொழுதும் நம்மை நாமே நினைத்து விட்டோமானால், நீ சிங்கம் போல நடந்து சென்றாயானால் வெற்றி உனதாகும். இது போன்ற நேரத்தில் என் பிள்ளை யாரையும் தேடி அலையாமல் உன்னை தேடி வந்து உனக்கு உதவி செய்யக்கூடியவர்களினுடைய நல்ல மனதை புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் என்னவாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, நினைப்பது ஒன்றும் நடப்பதும் இன்னொன்றுமாக இருக்கும் பொழுது நீ நடப்பதையெல்லாம் நல்லதாக எண்ணிக்கொள்ள வேண்டும். அப்படி மட்டும் நீ எண்ணிக்கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு என்றும் என்றென்றும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் அறியாமல் செய்கின்ற சில விஷயங்கள் அடுத்தவர்களுக்கு யமனாக மாறிவிடும். அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையும் எப்பொழுதும் எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்னால் நாம் செய்கின்ற இந்த காரியத்தினால் நமக்கு எந்த பாதிப்புகள் வந்தாலும் பரவாயில்லை, மற்றவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பினையும் இவை கொடுத்துவிடக் கூடாது என்பதை நீ கவனமாக இருக்க வேண்டும்.
நோயில்லாத உடம்பும் நீண்ட ஆயுளும் கடனில்லாத வாழ்க்கையும் அழியாத வேலையும் ஒழுகாத வீடும் சுகமான தூக்கமும் கலங்காத மனமும் நொடியில் மரணமும் வேண்டும் என்றுதான் தெய்வத்திடம் ஒவ்வொருவரும் வேண்டிக் கொள்கிறார்கள் அல்லவா? அது என்ன நொடியில் மரணம்? மரணம் நம்மை நீண்ட நேரம் இழுத்துச் சென்று உடலளவிலும் மனதளவிலும் நம்மை அது வேதனைப்படுத்தக்கூடாது. நமக்கு மரணம் வரப்போகிறது என்றால் சட்டென்று ஒரு நொடியில் அது முடிந்துவிட வேண்டும் என்பதைத்தான் நான் சொல்கின்றேன். இப்படித்தான் எல்லோருடைய எண்ணங்களும் இருந்து கொண்டிருக்கின்றது. தெய்வத்திடம் வேறு எதுவுமே வேண்டாம், இதை மட்டும் இந்த வாழ்க்கையில் எனக்கு கொடு என்றுதானே ஒவ்வொருவரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, நிச்சயமாக இந்த வாழ்க்கை என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி ஒவ்வொரு விதத்திலும் ஒவ்வொரு விஷயங்களை நாம் எதிர்கொள்கின்ற விதத்தை பொறுத்து அதனை நாம் நமதாக மாற்றிவிடலாம். என் குழந்தையே, இன்று நடந்த ஒரு சம்பவத்தை நான் உன்னிடத்தில் சொல்லவா? ஒருவன் ஒரு பெண்ணினுடைய மாறாப்பை உற்று உற்று நோக்கிக் கொண்டிருக்கின்றான். அவனினுடைய காம பார்வை அங்கு தெரிகிறது. அதை அவள் அருகில் இருந்தவள் பார்த்துவிட்டு என்ன சொல்கிறாள் தெரியுமா? அவனுக்கு புரியும்படியான ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டும் அல்லவா? ஐயோ பாவம், இவனுக்கு அவன் தாயினுடைய நினைவு வந்துவிட்டது போல என்று சொன்னாளாம். இதை கேட்டவுடன் அந்த காமதேவன் அங்கேயே கருகி சாம்பலாயி போனான். அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதா? ஒவ்வொருவரினுடைய மனநிலையும் எப்படியெல்லாமோ இருக்கிறது. நாம் அதனை எப்படி எதிர்கொள்கிறோமோ அந்த விதத்தில் அதை நமக்கு சாதகமாக மாற்றிவிட முடியும். எதிரில் நிற்பவன் காலம் முழுவதும் நினைத்து கருகும்படி அதை உன்னால் நிச்சயமாக செய்து காட்ட முடியும். பார்க்கிறார்கள் என்று கூச்சப்படுவதோ, அந்த இடத்தை விட்டு விலக நினைப்பதோ, கூனி குறுக நினைப்பதோ தவறான காரியம். எல்லோருக்கும் இருக்கின்ற ஒரு விஷயம், மனிதனினுடைய பார்வைகள் தவறாக செல்லும் பொழுது அந்த இடத்தில் அது வேதனையை உருவாக்குகிறது. தன் தாய்க்கும் தன்னுடன் பிறந்தவர்களுக்கும் இருக்கின்ற ஒரு விஷயத்தை மற்றவர்களிடம் பார்க்கும் பொழுது கண்களுக்கு அது காமமாக தோன்றுகிறது என்றால் அது மிக பெரிய தவறான காரியம் அல்லவா? இவர்களுக்கெல்லாம் பாடத்தை இப்படித்தான் சொல்ல வேண்டும். இந்த செயலை கண்டதும் அம்மாவிற்கு நிச்சயமாகவே மனதிற்கு ஒரு ஆறுதல் கிடைத்தது.
மற்றவர்களை குறை சொல்லலாம், ஆயிரம் ஆயிரம் கதைகளை பேசலாம். நீ சரியாக இருந்திருந்தால் அவன் ஏன் பார்க்கப் போகிறான் என்று கேட்கலாம். எவ்வளவு விஷயங்களை சொன்னாலும் ஒரு தாய்மை உணர்வு, ஒரு தாயை தன் வாழ்க்கையில் மிகுந்த அன்போடு அரவணைத்து வந்தவருக்கு நிச்சயமாக புரியும். யாரையும் எந்த சூழ்நிலையிலும் தவறாக பார்க்கின்ற எண்ணம் இங்கு யாருக்கும் வராது. தான் கட்டியவளாகவே இருந்தாலும் அவள் அனுமதி இல்லாமல் தொடுவது தவறு என்று நினைக்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில் மற்றவர்களை தவறாக நினைப்பதற்கும் மற்றவர்களை தவறான கண்ணோட்டத்தோடு பார்ப்பதற்கும் இங்கு ஒருவன் துணிகிறான் என்றால் அவன் இங்கு பிறந்ததற்கே அர்த்தமில்லை என்றுதானே அர்த்தமாகிவிடும். சரி அம்மா, இன்று கண்டதை சொல்லிவிட்டேன். நான் என்ன செயலை இன்று கண்டேனோ அதை என் பிள்ளையிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு வந்தது. நாளைய தினம் நீ சந்திக்கக்கூடிய அழகான ஒரு ஆண்மகன், இவனால் உன் வாழ்க்கையில் ஒரு அதிரடி திருப்பம் நடக்கும். அது மட்டுமல்ல, உன்னுடைய மனதில் ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் தோன்றும். நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று நமக்கு தெரிய வைக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு தெளிவுபடுத்தும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம், என்ன விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது? அவர் யார்? நாளைய தினம் சந்திர தரிசனம் அல்லவா? சந்திர பகவானினுடைய அருளை பெற வேண்டிய நேரம் அல்லவா? என் குழந்தையே, மூன்றாம் பிறை சந்திர தரிசனம், சந்திர பகவானினுடைய அழகு தோற்றம் உன் மனதை நிச்சயமாக ஈர்க்கும். முழு நில ஒளியில் பௌர்ணமி நாளில் சந்திர பகவானை காண்பது போல மூன்றாம் பிறையில் அவரை காணும் பொழுது உன்னுடைய கண்ணுக்கு அது அத்தனை குளுமையாக இருக்கும். என் குழந்தையே, சந்திர பகவானை நீ மூன்றாம் பிறை சந்திர தரிசன நாளில் கூர்மையாக காணும் பொழுது அது உன்னுடைய கண் பார்வையை தெளிவுபடுத்தி கொடுக்கும். என் பிள்ளை, எப்பொழுதும் எதையும் நாம் நல்லபடியாக கூர்மையான எண்ணத்தோடு எதிர்கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையை உனக்கு உருவாக்கும். எல்லா விஷயங்களிலுமே உனக்கு மனதளவில் நன்மைகளை கொடுக்கக்கூடிய காரியங்கள் இந்த வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாவற்றையும் நீ சரியாக பார். தெய்வத்தை வணங்குவதில் கூட ஆயிரம் அறிவியல் இருக்கும். நீ எதை செய்தாலும் அது உன் உடலுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும்.
தோப்பு கரணம் போடுகிறோம், அது உன் உடலுக்கு எந்த அளவிற்கு நன்மைகளை கொடுக்கும் தெரியுமா? உன் உடலில் இருக்கின்ற அத்தனை பாகங்களுக்கும் அது பயிற்சியை கொடுக்கும் அல்லவா? அதுபோலத்தான் எல்லா விஷயங்களும். உன் கண் பார்வை தெளிவடைய, தூர பார்வை பிரச்சனை இருக்கின்றவர்கள் அந்த கண் பார்வையை தெளிவடைய செய்ய மூன்றாம் பிறை சந்திர தரிசன நாளில் சந்திர பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். சந்திர பகவானினுடைய அந்த அழகை உன்னால் நாளைய தினம் காண முடியவில்லை. அம்மா, ஒரே மேகமூட்டமாக இருக்கிறது, மழை பொழிகிறது, நான் என்ன செய்வது என்று கேட்பாயானால் என் குழந்தை, நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறைக்குச் செல். எந்த தெய்வம் தன் தலையில் பிறையை சூடியிருக்கிறதோ அந்த தெய்வத்தின் தலையில் இருக்கின்ற அந்த பிறையை கையெடுத்து வணங்கு. சிவபெருமானின் தலையில் இருக்கும், உன் தாயானவள் இந்த வராகி என்னுடைய தலையில் இருக்கும், நிச்சயமாக பிரத்யங்கரா தேவியினுடைய தலையில் இருக்கும். நீ வணங்குகின்ற பல தெய்வங்கள் தன்னுடைய தலையில் இந்த பிறையை சூடியிருப்பார்கள். அப்படி பிறையை சூடியவர்களை கண்டுவிட்டால் போதுமே என் குழந்தை, நிச்சயமாக நீ சந்திர பகவானை தரிசனம் செய்ததை அதற்குரிய பலனை நீ இங்கே பெற்றுக்கொள்வாய். என் குழந்தையை, வாழ்க்கை எல்லாவித அனுபவங்களையும் உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. இனியும் கிடைப்பதையெல்லாம் பத்திரமாக பெற்றுக்கொள், எதையும் விட்டு விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதையெல்லாம் நடத்தி தர தயாராகி விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். பிடிக்கும் வரை எல்லாமும் பொக்கிஷமாக தெரியும். வெறுக்கப்பட்டால் அது வெறும் குப்பையாகத்தான் தெரியும். பொருட்கள் மட்டுமல்ல, சில உறவுகளும் தான். எதையுமே நாம் மனதார ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது நம் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நமக்கு நல்லதாக தோன்றும். எது ஒன்று உன்னுடைய மனதிற்குள் பதற்றத்தை உருவாக்குகிறதோ, எந்த ஒரு விஷயம் உன் மனதிற்குள் சந்தேகத்தை எழுப்புகிறதோ, அதன் பிறகு நீ எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் நீ எதிர்பார்த்தது போல எதுவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து விடாது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சர்வ நிச்சயமாக இனி என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கான நம்பிக்கையை என் மூலமாக கொண்டு வந்து எப்பொழுதும் தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். என்றும் என்றென்றும் உனக்கு நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.